உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை, லங்ஸ்ட்ராச 214, 8005 ஜூரிச். எம் தமிழ் உறவுகளே வணக்கம். சுவிட்சர்லாந்து நாட்டில் இருந்து பொலிகை ஜெயா அவர்களோடு நாங்கள் இப்பொழுது தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். பொலிகை ஜெயா அவர்கள் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் சனி ஞாயிறு தினங்களில் சுவிட்சர்லாந்து சூரிச் மாநகரத்திலே நடைபெற இருக்கின்ற மாபெரும் புத்தக கண்காட்சி இந்த பணியிலே மிக மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் கூட எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு சில நிமிடங்கள் எங்களோடு அவர் இப்பொழுது பேசப்போகின்றார். வணக்கம் பொலிகை ஜெயா அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே.
அதாவது நீங்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இப்பொழுது காட்சி அளிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சுவிட்சர்லாந்து நாட்டில் மக்கள் இந்த கண்காட்சியை வந்து பார்க்க வேண்டும், கண்காட்சியில் இருக்கின்ற நூல்களை தங்கள் கரங்களில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இதற்கு அப்பால் நீங்கள் இப்பொழுது அங்கே மேற்கொண்டிருக்கின்ற பணிகள் இவை பற்றி இப்பொழுது கூறுங்கள்.
இந்த புத்தக கண்காட்சியை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த சம்மர் சீசனுக்குள்ளே நாங்கள் சுவிஸிலே, அதுவும் சூரிச்சிலே தான் நாங்கள் செய்து கொண்டு வாரோம். சென்ற முறை லுட்சர்ன் என்ற இடத்திலே, ரெண்டு இடத்திலே செய்தோம். இந்த புத்தக கண்காட்சியின் நோக்கம், அதாவது புலம்பெயர்ந்த நாடுகளிலே, முக்கியமாக சுவிஸிலே எமது தமிழை வளர்க்க வேண்டும், மங்காமல் அழியாமல் போகக்கூடாது என்ற ஒரு அடிப்படை நோக்கத்தோட மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்த புத்தக கண்காட்சியை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நடாத்தி வருகிறோம். இதன் நோக்கம் லாபம் அல்ல, எமது தமிழ் அழியக்கூடாது என்பதுதான் எமது நோக்கம். அந்த வகையிலேதான் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் 2 நாட்கள் சனி ஞாயிறு இந்த நூல் கண்காட்சியை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். எங்களுக்கு சுவிஸ் தமிழ் மக்கள் பொதுவாக பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல ஆதரவு தருவது மிக சந்தோஷமாக இருக்கிறது. எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் ஒரு குறிக்கப்பட்ட நேரம், தங்களுடைய வேலை பௌச நேரம், இடைவேளை நேரத்திலே கூட வந்து நமது கண்காட்சிக்கு வந்து இந்த நூல்களை பெற்று செல்கிறார்கள், பார்க்கிறார்கள். சில நேரம் பள்ளி பிள்ளைகளும் வந்து நூல் கண்காட்சியை பார்ப்பது எங்களுக்கு ஒரு எதிர்கால சந்ததிக்கு இந்த நூல் கண்காட்சி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பது மிக மிக எங்களுக்கு மகிழ்ச்சியான விடயம்.
இந்த புத்தக கண்காட்சி என்பது தமிழ்நாட்டிலே ஜனவரி மாதத்தில் மிக உற்சாகமாக கோலாகலமாக நடைபெற்று வருவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இதுபோல யாழ்ப்பாணத்திலும் இப்பொழுது புத்தக கண்காட்சி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. புலம்பெயர் தேசத்தில் குறிப்பாக லண்டன் மாநகரத்திலே பௌசர் அவர்கள் ஆரம்பித்த இந்த புத்தக கண்காட்சி பணி என்பது அது நேரடியாக சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு கடத்தப்பட்டு அங்கேயும் கடந்த ஆண்டும் நடைபெற்றது, இப்பொழுது இந்த ஆண்டிலும் நடைபெறுகின்றது. மிக விரைவில் Paris மாநகரத்திலும் அவர் இந்த புத்தக கண்காட்சியை நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அவருடைய பணி என்பது மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்தும் அதே வேளை, Tamil மக்கள் தங்களுக்கு என்னென்ன தேவை என்று அவர்கள் யோசிக்கின்றார்களோ அதிலே மிக முக்கியமானது நூல்கள். ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் ஒரு சிறிய நூலகம் இருந்தால் அது எவ்வளவோ விடயங்களை நமக்கு நாளாந்தம் தந்து கொண்டிருக்கும். நாங்கள் அறிய முடியாத பல்வேறு விடயங்களை நூல்கள் தாங்கி இருக்கின்றன. அந்த நூல்களை படிக்கின்ற பொழுது அவற்றை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொருவரும் உங்களுடைய இல்லங்களில் ஒரு சிறிய நூலகத்தை நீங்கள் நிர்மாணித்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் நூலகத்தை நிர்மாணிப்பதற்கு இவ்வகையான புத்தக கண்காட்சிகள் உங்களுக்கு பேருதவியாக இருக்கின்றன. நீங்கள் நினைக்கின்ற புத்தகங்கள், நீங்கள் தேடுகின்ற புத்தகங்கள் எல்லாமே வாங்கிக் கொள்ளலாம். சிலர் தேடிக்கொண்டிருக்கின்ற புத்தகங்கள், அரிய நூல்கள், அவற்றையெல்லாம் பௌசர் அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் எடுத்து வந்து இப்படியான கண்காட்சிகளை ஒழுங்குபடுத்தி அதனூடாக மக்களுக்கு வழங்கும் பணியை அவர் ஆற்றுகின்றார். எனவே அவ்வாறு அவர் ஆற்றும் பணிக்குத்தான் ஜெயா நீங்கள் கூட கை கொடுத்து உதவி கொண்டிருக்கின்றீர்கள் இல்லையா?
ஆமாம், அதாவது இந்த நூல் சில மக்கள் தேடும் நூல் இங்கே எங்களிடம் இல்லை என்றால் அவர்களது நூலை நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தும் கொடுக்கிறோம். அந்த பணியையும் எங்களுடைய பௌசர் செய்து கொண்டிருக்கிறார். அதை விட இந்த நூல் கண்காட்சியிலே நாங்கள் நூல் கண்காட்சியை மட்டும் நடத்தவில்லை, நாங்கள் இந்த நூல் கண்காட்சியிலே கவிதை மன்றம் நடத்துகிறோம். நூல் பற்றிய சிறு பேச்சு ஒரு 5-10 நிமிடங்களுக்குள்ளே ஆளுமைகள், நூல் பற்றிய ஆளுமைகள் வந்து பேசுகிறார்கள். மற்றது நூல் அறிமுகம் செய்கிறோம், நூல் அறிமுகம் செய்கிறோம். மற்றது இந்த நூல் கண்காட்சியிலே ஒரு ஒன்று கூடலை கூட நாங்கள் செய்து இந்த நூலின் பலன் என்ன, ஏன் நாங்கள் நூலை வாசிக்க வேண்டும், அதனால் எதிர்கால சந்ததிக்கு எமது வரலாறுகள் கடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தையும் அங்கே நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். அப்ப அந்த வகையிலே இது கண்காட்சி மட்டுமல்ல, இது ஒரு பல பல ரகத்திலே பல விடயங்களை நாங்கள் இலக்கியம் சம்பந்தமாக மட்டும், தமிழ் சம்பந்தமாக மட்டும் நாங்கள் இதை இந்த நூல் கண்காட்சியை ஒரு அடிப்படையாக வைத்து பல விடயங்களை இலக்கியம் தமிழ் சம்பந்தமாக நாங்கள் ஆற்றிக்கொண்டு வருகிறோம்.
ஆம், நீங்கள் கூறியது போல நூற்பேச்சு, நூல்கள் பற்றிய அறிமுகங்கள், அதாவது தேட கிடைக்காத நூல்களை கூட நீங்கள் தேடி எடுத்துக் கொடுக்கின்றீர்கள் என்ற தகவலையும் நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். சுவிட்சர்லாந்து நாட்டிலே வாசிக்கும் ஆர்வம் உடையவர்கள் இப்படியான வசதிகளை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். அதாவது தமிழ் நூல்கள், தேடக் கிடைக்காத அரிய நூல்களை எல்லாம் நீங்கள் இந்த கண்காட்சியிலே பார்வையிடுவது மாத்திரமல்ல, உங்கள் கரங்களில் அந்த நூல்களை எடுத்துக்கொள்வதற்கான அரிய வாய்ப்பு முதலாம் தேதியும் இரண்டாம் தேதியும் சூரிச் மாநகரத்திலே அமைந்திருக்கின்றது. அன்புக்கினிய தமிழ் மக்களே, எங்கள் நேச உறவுகளே, நீங்கள் நேசிக்கும் ஒன்றாக வாசிப்பு இருக்க வேண்டும். வாசிப்பை நேசிக்க வேண்டும். தினமும் வாசித்து பாருங்கள். அதில் இருக்கின்ற நன்மைகளை நீங்கள் நிச்சயமாக அனுபவித்துக் கொள்வீர்கள். ஒருவர் பேசுவதற்கு தயங்குகிறார், என்ன பேச்சு வருகின்றது இல்லையே என்று அவர் தயங்கினால், நீங்கள் ஒரு 10 நூல்களை தொடர்ச்சியாக வாசியுங்கள். அதன் பின்னர் பேசி பாருங்கள், பேச்சு இலகுவாக அமைந்துவிடும். இதனை ஜெயா அவர்கள் இன்னும் விளக்கமாக சொல்வீர்கள் என்று நம்புகின்றேன்.
ஒரு நூல் என்பது ஒரு சிறந்த நூல் 1000 நல்லவர்களை உருவாக்குகின்றது. முதலாவது புத்தகம் என்றால் என்ன கருத்து? அதாவது மனதிலே ஒரு புதிய ஒரு சந்தோஷத்தை, அகத்திலே ஒரு நிலையான ஒரு வாழ்வியலை இந்த புத்தகம் வாசிப்பின் மூலம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. நாங்கள் இந்த புத்தகத்தின் பக்கத்தை தட்டினால் அது அது கடதாசி பேப்பர், ஊன்றி படித்தால் அது அறிவு. அப்ப அந்த வகையிலே ஒரு நூலை நாங்கள் வாசிக்கும் போது அதனுடன் நாங்கள் வந்து அந்த நூலை, இப்ப நீங்கள் சொன்னது மாதிரி நூலை நேசி வாசி, வாழ்வியலிலே அறிவு பெறுவாய், அதுதான் உன் வெற்றியின் ஆயுதம் என்பது நூல் வாசிப்பின் தத்துவம். அந்த வகையிலேதான் இது பலர், அதாவது எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு ஆக்கி தந்த பல விடயங்கள் தொல்காப்பியரிலே இருந்து, எமது வள்ளுவ பெருந்தகையிலே இருந்து, எமது ஔவையிலே இருந்து இந்த நூல் பற்றியேதான், Tamil இலக்கணம் பற்றியேதான் அவர்கள் பல விடயங்களை சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அந்த வகையிலே நாங்கள் இந்த நூலை நாங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் இந்த நூலை வாசிக்க வேண்டும், தன்னை சிறந்த ஒரு மனிதனாக ஆக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த நூல் அதிகம் படிப்பவர்களிடத்திலே ஒரு அமைதி காணப்படுகிறது, அவர்களிடம் ஒரு தெளிவு வருகிறது. இந்த நூல்கள் மூலம் ஒரு தெளிவு பிறக்கிறது அவர்களுக்கு. அவர்கள் மனிதனாக வாழுகிறார்கள், மானுடமாக பண்பியலாக வாழ்கிறார்கள் இந்த நூல்கள். எனவே கட்டாயம் ஒவ்வொருத்தரும் நீங்கள் சொன்னது போல வீட்டிலே ஒரு சிறு நூலகம் நிச்சயமாக வைத்திருக்க வேண்டும். இதில் பெருமைக்கு சொல்லவில்லை, எனது இல்லத்திலே ஒரு பெரிய நூலகம் இருக்கிறது. வாசிப்பின் மகிமை. அப்போ ஒவ்வொருத்தரும் அப்படியான ஒரு செயலை செய்யும் போது நமது பிள்ளைகள் கூட இந்த நூலை ஒரு கால் நாங்கள் எடுத்து ஒரு கால் பக்கத்தை புரட்டி பார்ப்போம் என்று நினைக்கும் போது, பக்கத்தை புரட்டும் போது சில நேரம் அவர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து அவர்கள் வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது அல்லவா? அப்போ நூலை நாங்கள் கட்டாயம் ஒவ்வொருவர் வீட்டிலேயும் நாங்கள் பாதுகாப்பாக ஒரு லைப்ரரியாக வைத்திருக்க வேண்டும்.
இந்த புத்தக கண்காட்சி நடைபெறுகின்ற ஜூன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி சனி ஞாயிறு தினங்களில் புத்தக கண்காட்சி நடைபெறும் அதே வேளை அங்கே பல இலக்கிய ஆற்றலாளர்கள் உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதிலே ஷன் தவராஜ் அவர்கள், குடத்தனை உதயன் அவர்கள், காசிநாதர் யோகராஜ் அவர்கள், வே கணேஷ்குமார் அவர்கள், ஆனந்தி சுரேஷ் அவர்கள், அமரதாஸ் அவர்கள், ஆறுமுகம் செந்தில் அவர்கள், வாவி பாஸ்கர் அவர்கள், பொன் பட்ரிக் அவர்கள், செல்லையா மூர்த்தி அவர்கள், செல்வராஜா நாகமுத்து அவர்கள், கமலினி கதிர் அவர்கள், தென்றல் சிவம் அவர்கள் இந்த இடத்திலே அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பொலிகை ஜெயா அவர்கள் இப்பொழுது உங்களோடு பேசிக்கொண்டிருப்பவர், எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிக் கொண்டிருப்பவர், அவருடைய தலைமையிலே அங்கே பங்கு பெற்றுகின்றார்கள். கல்யாணி ரஞ்சித், கணேசலிங்கம், கவி கலி, சுதர்சினி நேசதுரை, பொன் பட்ரிக், குளோரியா ரூபா அண்டன், பொன் திரள் ஆகியோர் பங்கு பெற்றுகின்றார்கள். இதிலே புகலிட வாழ்க்கை உணவும் மனமும் என்கின்ற நிகழ்ச்சியும் அங்கே நடைபெறுவதாக அறிய தந்திருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே வாசித்த அந்த பெயர்களை உடையவர்கள் பொலிகை ஜெயா அவர்களிலே அவர்களுடைய தலைமையில் கவியரங்கு நிகழ்த்துகின்றார்கள் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே பல் சுவை நிகழ்ச்சிகள், அதாவது இலக்கியத்தோடு சம்பந்தப்பட்ட பல் சுவை நிகழ்ச்சிகள் அமைந்ததாக இந்த புத்தக கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கின்றது. நூல் வெளியீடு நடைபெறுகின்றது. மந்தாகினி அவர்களுடைய நூல்கள் அங்கே வெளியிடப்படுகின்றன. மந்தாகினி அவர்களுடைய நூல்கள் கடந்த வாரம் France நாட்டிலே Paris நகரத்திலே வெளியிடப்பட்டது. அடுத்த வெளியீடு இந்த நூல் கண்காட்சி, புத்தக கண்காட்சி நடைபெறும் இடத்தில் நடக்கின்றது என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். இதிலே முக்கியமாக நாங்கள் குறிப்பிட வேண்டிய ஒருவர், இந்த புத்தக கண்காட்சியை, இந்த நூல் கண்காட்சியை நடத்துகின்றவர் லண்டன் மாநகரத்தில் இருந்து அங்கே வருகை தந்திருக்கின்ற ஃபௌசர் அவர்கள். ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான பணிகளை ஆற்றுகின்றார்கள். ஃபௌசர் இந்த பணியை தெரிவு செய்து கொண்டார். அந்த பணியில் இருந்து அவர் விடுபடுவதாக இல்லை, விடுபடவே மாட்டார். ஏனென்றால் அவ்வளவிற்கு அந்த பொறுப்புகள் எல்லாம் அவரிடத்தில் சூழ்ந்து விட்டன. இப்பொழுது எங்கெங்கெல்லாம் நூல்கள் வெளியாகின்றனவோ அங்கங்கெல்லாம் அந்த நூல்களை வரவழைக்கும் பணியை செய்து அவற்றை ஒரு இடத்திற்கு எடுத்து வந்து கண்காட்சியாக அமைத்து அதனை மக்களிடம் சென்றடைய வைக்கின்ற ஒரு அரிய பணியை, பெரும் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி ராஜன் அவர்களே. இவ்வளவு தூரம் எமது நூல் வெளியீடு சம்பந்தமாகவும் இந்த நூல் வெளியீட்டிலே என்னென்ன இலக்கியம் சம்பந்தமான நிகழ்வுகளை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம் என்பதை நீங்கள் மிக திட்ட தெளிவாக, அதுவும் அத்தனை பெயர்களையும் நீங்கள் மிக தெளிவாக கூறி எங்களுக்கும் ஆதரவு தந்து ஊக்கப்படுத்தி இந்த தமிழ் சமூகத்துக்கும் இந்த ஐரோப்பாவிலே உலகெங்கும் இருக்கிற தமிழ் சமூகத்துக்கும் நம்முடைய இந்த நூல் கண்காட்சி பற்றி உங்கள் மூலம் அது ஒளிபரப்பப்படும் போது நாங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள். நாங்களும் இதன் பயனை அடையாவிட்டாலும் மிக மிக சந்தோஷம் அடைகிறோம். அந்த வகையிலே ராஜன் அவர்களே, உங்களை நாங்கள் இருகரங்கூப்பி நன்றி சொல்லி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி பொலிகை ஜெயா அவர்களே. நடைபெறும் புத்தக கண்காட்சி மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடைபெற எம் தமிழ் வாழ்த்துக்கள். வணக்கம். உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை, லங்ஸ்ட்ராச 214, 8005 ஜூரிச்.